Wisdom Kitchen சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபுட் டிப்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா குண்டாகணும்னு ஆசையாக இருக்கும், நிறைய பேர்த்துக்கு ஒல்லியாகணும்னு ஆசையாக இருக்கும், இளைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இதெல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயோ ரொம்ப ஒல்லியாக இருக்கமே, சிலர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, தட்டைக்குச்சி மாதிரி ஓமக்குச்சி மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் சாப்பிட்றதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல அந்த போன்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உடம்பு ஏறணும் அப்படின்னா என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா, ஸோ கொஞ்சம் ரிச்சாக இருக்கவங்க பாதாம், பிஸ்தா, கேஷ்யூநட்டு, வால்நட்டு, அத்திப்பழம், ஸோ இந்த மாதிரி இதை சாப்பிட்லாம். கொஞ்சம் மிடில் கிளாஸ் வந்து சாம்பார், குழம்பு, ஸோ இந்த மாதிரி அவாய்ட். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பாட்டில் எடுத்துக்கணும். சாப்பாட்டோட அளவு கம்மியாக இருக்கணும். வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய சாப்பிட்ணும். அது பொரியலாவோ இல்லை கூட்டோ அந்த மாதிரி சாப்பிட்ணும். முடிஞ்ச அளவுக்கு நாட்டுக்கோழி முட்டை அதிகம் சாப்பிடணும், சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸே பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக என்ன சாப்பிட முடியுமோ அதை சாப்பிட்லாம். அதே மாதிரி சுண்டல், ஸோ அதை ஊற வச்சு கூட சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிட்லாம். அப்புறம் அந்த பயிர் வகைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிடலாம். ஸோ இது அதுக்கப்புறம் எள்ளு, முதல்ல சொல்லுவாங்க இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு. ஸோ இளைச்சம் இருந்தால் எள்ளு சாப்பிட்டோன்னா நல்லா உடம்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குண்டாக இருக்கவங்களுக்கு அந்த கொள்ளு. சிலர் வந்து குண்டாக இருப்பாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஹெல்த்தியாக. ஸோ அவங்களுக்கு வந்து weightloss பண்ணலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மசில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னா அந்த டைட்னஸ் இருக்காது, தொலை தொலைன்னு ஆடும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கொள்ளு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஓரளவுக்கு இந்த வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஹார்டாக பண்ணணும்னு கிடையாது, கொஞ்சம் நடந்து உடம்புல ஸ்வெட்டிங் ஆகணும், வேர்க்கணும். அப்போ வேர்த்துச்சு அப்படின்னாவே நல்லா அந்த தேவையில்லாத அந்த கொழுப்பெல்லாம் கரைய ஆரம்பிச்சதுனாவே மசில்ஸ் எல்லாம் டைட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஹார்டாலாம் எக்ஸசைஸ் பண்ணணும்லாம் கிடையாது. சும்மா நார்மலாக வாக்கிங் பண்ணால் போதும். நம்ம ஜிம் போய் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அந்த மாதிரி பண்ணணும்னு கிடையாது. ஓரளவுக்கு நார்மலாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த ஃபேனுக்கு கீழே உட்காந்துருப்போம். உள்ளே போனாவே வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவோம், ஃபேனை போட்டு விட்ருவோம். அப்படி இருக்கையில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபேனை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 10 minutes 15 minutes நம்ம உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த உடம்புல இருக்க ஸ்வெட்டிங் அந்த கெட்ட இதெல்லாமே வந்து இதாக ஆரம்பிச்சிடும். உள்ளுக்கு இருக்க அந்த கெட்ட நீர்லாம் வந்துச்சுனாவே அது ஒரு இதுதான். இப்போ எனக்குலாம் தலைவலிச்சுது அப்படின்னு சொன்னீங்கன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன்னா டேப்லெட் எடுக்கிறது அவாய்ட் பண்ணிடுவேன். தைலம் ஏதாவது யூஸ் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா அந்த ஃபேனை அத்தமாக அப்படியே காத்தோட்டம் இல்லாத இடத்துல ஃபேன் போடாமல் உட்காந்துருந்தோம்னா அப்படியே குப்புன்னு நல்லா வேர்க்கும். அந்த தலையில் இருக்க கோத்திருக்க நீர் எல்லாம் வந்துடும். ஆவி பிடிக்கிறது அடுத்தது. ஸோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரிலீஃப் ஆகிறதுனால நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அந்த மெடிக்கலில் மாத்திரை கிடைக்கும் தனியாக ஆவி பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த தலையில் இருக்க நீரெல்லாம் எடுக்கிறது அந்த மாதிரி எடுத்தோம்னா தலைவலி குறையும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணியும் நம்ம அது பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடை குறைச்சா உடம்பு குறைஞ்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ தான் வந்து சாப்பாடு குறைச்சாதான் நல்லா அதிகமாக வந்து உடம்பு ஏற ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சாப்பிட்றது வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடோட அளவை கொஞ்சம் குறைச்சாலும் ஃப்ரூட்ஸு, ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன வந்து சத்தானதாக இருக்கும் அந்த மாதிரி குறைச்சிட்டோம் அப்படின்னா அந்த உடம்பு வந்து குறைக்கிறது நல்லாயிருக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு ஃபிட்னஸாக இருக்கலாம். ஸோ ரொம்ப நம்ம வருத்திக்கிட்டு ஜிம்மில் போய் நம்ம வெயிட்டு தூக்கி இது தூக்கி புல்லப்ஸ் எடுத்து அப்படிலாம் பண்ணணும்னு கிடையாது. நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணால் ஏதாவது சொல்லுவாங்க ஜிம்மெல்லாம் போனால் ரெகுலராக போகணும், இல்லைன்னா ஜிம்மு போயிட்டு விட்டுட்டோம்னா உடம்பு இறங்கி போயிடும். ஸோ அந்த இதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இளைச்சவனுக்கு எள்ளு குளத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம இளைப்பாக இருக்கவங்களும் சரி குண்டாக இருக்கவங்களும் சரி நம்ம எப்படி இதை குறைக்கிறோம் அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி என்ன தெரிஞ்சுது, ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த மாதிரி இதை ஓகே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்டில் வந்து ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.